Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் த புழுங்கரிசி வச்சு தான் நீ வடகம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி புதினா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வடகம் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசி வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வடகத்தை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஆசாலி வீட்டு சமையலில் வந்து இன்றைக்கி ப புழுங்கரிசி வச்சு நம்ம வடகம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம வந்து இந்த டம்ளரில் வந்து நம்ம இது இரநூறு மில்லி வரும். இதே டம்ளரில் வந்து மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி வந்து லைட்டாக சூடேறிச்சு. இதில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்திருக்கோம். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். தேவைக்கான உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு வந்து சேர்த்துக்கிட்டோம். இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வர மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன். நம்ம லைட்டாக காரம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி வந்து ஒரே ஒரு டம்ளர் வந்து ரேஷன் புழுங்கரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சுருந்தோம். இப்போ இதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம விசில் விட்டு எடுத்துட்டோம். விசில் நம்ம கலங்கிடுச்சு. இது சாப்பாட்டை வந்து நம்ம இறக்கி ஆற வச்சிடலாம். நம்ம ஒன்றுக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சு நம்ம நல்லா கொலையை ஆக்கி வச்சுருக்கோம். இதை நல்லா இறக்கி ஆற வச்சுருவோம். நமக்கு சாப்பாடு நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கொஞ்சம் அரைச்சி எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிருக்கிறோம். நம்ம சீரகம், மிளகாத்தூள், உப்பெல்லாம் முன்னே சேர்த்துக்கிட்டோம். இந்த சீரக வாசம் நல்லா கம கமன்னு இருக்குது. நம்ம வந்து இப்போ ஒரு பிளேட் எடுத்துட்டோம். ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம முறுக்கச்சு எடுத்துட்டோம். முறுக்கச்சில் வந்து நம்ம இதை சேர்த்துட்டு நம்ம அப்படியே தட்டில் அப்படியே புளிச்சு விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி போட்டு வச்சுட்டோம்னா நம்ம அப்பப்போ வந்து பொரிச்சு சா சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம புழிஞ்சிக்கிட்டோம் தட்டு வச்சு. இதை எடுத்து நம்ம வெயிலில் வச்சு ஒரு ரெண்டு நாள் நம்ம நல்லா காய வச்சிடலாம். நம்ம நல்லா ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துட்டோம். நமக்கு நல்லா அப்பளம் போல் வந்துருச்சு. உடச்சா இந்த மாதிரி சவுண்டு வரணும். அப்போ தான் நல்லா காஞ்சிருக்காது. இதை வந்து நம்ம ஒரு டப்பாலையோ ஒரு பாட்டிலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு ரெண்டு பராத்துக்கு வந்துடுது. நம்ம ஒரு டம்ளர் அரிசி போட்டது. இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வடகத்தை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம புழுங்கல் அரிசியில், ரேஷன் புழுங்கல் அரிசியில் வந்து நம்ம இந்த வடகம் போட்டிருக்கோம். இது நல்லா டேஸ்ட்டு சுவை அதிகமாக இருக்கும்.
இது வந்து ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் நம்ம வந்து தொட்டுக்க செஞ்சுக்கலாம். டீ டைமில் கூட ரெண்டு பொரிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம அப்போவே அரிசி ஊற வச்சு நம்ம அப்போயே குக்கரில் வச்சு நம்ம செஞ்சு எடுத்திருக்கோம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து வடகம் பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கிட்டு வேணுங்கிறப்ப நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆசாலி வீட்டு சமையலில் வந்து நீங்கள் போய் பாருங்கள். பார்த்துட்டு எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.